வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் வந்து என்னுடைய ஆஃபீஸ் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு கார்பெண்டரை கூப்பிட்டுருந்தேன். அவர் சம்மந்தப்பட்ட பதிவு இது. அதாவது வாஸ்துப்படி வீடு கிடைக்கணும்னா ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்றத அந்த கார்பெண்டர் வந்து உணர்த்தினார். இதை வந்து உங்களுக்கும் இதை வந்து உபயோகமாக இருக்குன்றதுக்காக இந்த பதிவு. ஜென்ரலாகவே நம்ம வந்து ஒரு ஒரு வேலைக்காக ஒரு ஆளை நம்ம வந்து ஹையர் பண்ணுறோம், கூப்பிட்றோம் அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் ரெண்டு வகையில் இருக்கும். ஒன்று பணம் பேஸ் பண்ணி வருவாங்க, ரெண்டாவது பணமும் வாங்குவாங்க, ப்ளஸ் நம்மக்கிட்ட வந்து நிறைய பொருட்களை வந்து எதிர்பார்த்தது வருவாங்க. நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ, இது எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன், இது எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன், எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், எங்கள் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணமும் வாங்குவாங்க, அந்த பொருட்களையும் சேர்த்து வாங்கிட்டு போகிற ஆட்கள் வந்து இருப்பாங்க. மூணாவது ஒரு ரகம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மக்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க, பணம் மட்டும்தான் நம்மக்கிட்ட வாங்குவாங்க, வேற எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. நம்ம கொடுத்தாலும் அதை வேணான்னு சொல்லிட்டு மறுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த வகையில் அந்த கார்பெண்டர் வந்து நான் கேட்குறேன், 2 நாள் வந்து எனக்கு வேலை பார்த்தாங்க. அது 2 பேர் வந்தாங்க. வந்துட்டு ஒரு நல்ல நல்ல வேலைக்காரங்க, நல்ல ஒரு ஒரு ஹைலி நாலேஜபிள், அந்த கார்பெண்டர் ஒர்க்கில் வந்து நல்ல நாலேஜபிள் ஒர்க்கர் அவங்க. ஒரு நல்ல வேலை செஞ்சாங்க, ஒரு பர்ஃபெக்டாக வேலை செஞ்சாங்க. அதாவது பொருளை எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி அதை வந்து மெஷர் பண்ணி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு மெத்தடாலஜியை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சு அழகாக அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்தாங்க எனக்கு. ஸோ அது வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனல் வச்சுப்போம், அவங்க நல்லா செய்கிறாங்க, நோ டவுட்டு. அவங்களுடைய ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அதாவது அமேசிங்கான ஆக்டிவிட்டி அவங்களது. நான் வந்து காஃபி போட்டு தரேன்ற, வீட்டிலேருந்து கொடுக்குறேன்ற வேணான்னு சொல்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறேன்ற வேணான்றாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வீட்டிலேருந்து வரும்போது தண்ணி எடுத்துன்னு வந்துடுறாங்க. அவங்க வீட்டிலேருந்து ஒரு நாளைக்கு 2 பேருக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு அதாவது காலையில் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, ரெண்டு வேளைக்கும் சாப்பாடு எடுத்துன்னு வந்துடுறாங்க. காலையிலேயே வந்துடுறாங்க. அந்த ஆன் டைம்னா ஆன் டைமில் இருக்காங்க. 7 மணிக்கு வரேன்னா 7 மணிக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஒரு இந்த உலகத்தில், அதாவது இந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இப்போ நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்போ நடைமுறை வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள்லாம் இருக்காங்களான்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமாக இருக்குது. அந்த வகையில் அந்த கார்பெண்டர் நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவர் இப்போ ஒருத்தர் பேர் வந்து சக்திவேல், இன்னொருத்தர் பேர் வந்து மணிகண்டன். அதாவது ஹைலி நாலேஜபிள். பார்க்கறதுக்கு வந்து அவங்க ஒரு சின்ன பசங்க மாதிரி இருப்பாங்க, பட் நல்ல நாலேஜபிள் ஆட்கள். அவங்க வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க, பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. வித்து அவங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறாங்க. எவ்வளோ மெட்டீரியல் வேணுமோ அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணி தேவையான அளவுக்கு மட்டும் அதை எடுத்து உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் வந்து ரொம்ப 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 அவங்க வந்து நாலேஜபிள் பர்சன் தான் நான் சொல்லுவேன். நான் எத்தனையோ கார்பெண்டரை பார்த்துருக்கேன், ஆனால் இவங்கள மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஆளை நான் பார்க்கல. ரெண்டாவது விஷயம், அதாவது அடுத்தவங்க பொருள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்படாமல், அடுத்தவங்க கொடுக்குறாங்க நமக்கு என்ன போச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சதெல்லாம் கேட்காம, கொடுத்தாலும் அதை வேணான்னு சொல்லிட்டு தட்டி விட்டுட்டு, அவங்களுக்கு தேவை என்ன பணம், அவங்க வீட்டிலேருந்து அவங்களுக்கு தேவையானதை கொண்டு வராங்க, அதை அவங்க பயன்படுத்திட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரியான மனிதர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இயற்கையை வந்து தானாக கொட்டி கொடுக்கும். உங்களுக்கு இந்தா இதை வச்சுக்கோ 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 அப்படின்னு சொல்லி, அதாவது கொடுக்குற தெய்வம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான குணாதிசயங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ நிச்சயமா வந்து இந்த இயற்கை ஒரு நாளைக்கு அவங்களுக்கு கொடுத்தே தீரும். யாருக்கெல்லாம் வாஸ்துப்படி வீடு வேணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த கார்பெண்டர் மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்றதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பல மடங்காக திருப்பி கொடுக்கும். உங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நிச்சயமாக கொடுக்கும், கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அந்த சக்திவேல் மணிகண்டனை போல இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாஸ்துப்படி வீடு கிடைக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த சக்திவேல் மணிகண்டன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.